எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் பின்னணி குறித்து காணொளிகளை வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், சவுக்கு மீடியாவில் சவுக்கினுடைய அதனுடைய சிஓவாக இருக்கக்கூடிய சங்கர் அவர்கள் ஒரு பிரச்சனை குறித்து சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான நம்முடைய பார்வையை வெளிப்படுத்தும் விதமாக இந்த காணொளி அமையவிருக்கிறது. அருமை நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்பொழுது தமிழகத்திலே பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் போதை மருந்து கடத்தல் தொடர்பான ஒரு பிரச்சனை. சில தினங்களுக்கு முன்பாக தில்லியில போதை மருந்துகளுக்கு பயன்படுத்துவதற்கான மூலப்பொருட்களோடு தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பேர் பிடிபட்டிருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் யாருக்காக வேலை செய்கிறார்கள் என்று சொல்லப்போனால், ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபருக்காக அவர்கள் வேலை செய்வதாக தகவல் சொல்லியிருப்பதாக ஊடகங்களிலே செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த ஜாஃபர் சாதிக் என்பவர் யார் என்று உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணியினுடைய தென் chennai மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருந்திருக்கிறார். இந்த பிரச்சனையை கேள்விப்பட்டவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் அவரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறது. மேலும் அவர் பல திரைப்படங்களுக்கு தயாரிப்பாளராகவும் இருந்து வந்திருக்கிறார். இது அவருடைய பின்னணி குறித்தான செய்தி. இதுவரை அவர் காவல்துறையின் க கைகளுக்கு எட்டப்படவில்லை. அவர் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். இது குறித்தான காணொளிகளை அதிகமாக saukkumedia தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. திரு saukkusankar என்பவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், இஸ்லாமிய சமூகத்திற்கு பல பிரச்சனைகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக முஸ்லிம் சிறைவாசிகள் விடுதலை குறித்து அவர் பல காணொளிகளை வெளியிட்டிருக்கிறார். நம்முடைய winds of இஸ்லாமிலே அவர் இது குறித்தான ஒரு முழுமையான ஒரு பேட்டியை வழங்கியிருக்கிறார். அதிலெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை இஸ்லாமிய சமூகத்திற்கு ஆதரவாக, அதாவது நியாயமா நியாயம் இருக்கின்ற பட்சத்திலே அவர் வெளிப்படுத்தி வருகிறார். சிலர் அவரை பல்வேறு விமர்சனம் செய்தாலும் நம்முடைய பார்வை என்பது அவர் ஒரு நடுநிலையாளர், ஒரு நேர்மையாளர் என்ற ரீதியில் இருந்து வருகிறது. தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு நல்ல நண்பராகவும் இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் அவர் ஒரு தன்னுடைய காணொலியில் சில கருத்துக்களை குறித்திருக்கிறார், தெரிவித்திருக்கிறார். இந்த ஜாஃபர் சாதிக்குடைய தொடர்புகள் எப்படி, இவர் எப்படி இத்தனை கோடிக்கணக்கான பணங்களை முதலீடுகளாக்கி இருக்கிறார், அரசாங்கத்தினுடைய உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்களை எப்படியெல்லாம் தொடர்பில் வைத்திருக்கிறார், அரசியல் கட்சிகளிடத்தில் எப்படியெல்லாம் தன்னுடைய நெட்வொர்க்கை வளர்த்திருக்கிறார் என்பதெல்லாம் தொடர்ந்து பேசி வருகிறார். இவரால் பலன் பெற்றவர்கள் என்று பலரை அவர் குறிப்பிடுகிறார். அதில் இப்பொழுது நாம் ஒரு காணொலியை பார்க்கிறோம்.
இதில் ஒரு பகுதியாக ஜாஃபர் அவர்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து மதராசாக்கள், அரபிக் கல்லூரிகள், அரபிக் காலேஜஸில் என்ன இப்போ ரீசெண்டாக ரைட் நடந்துச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது போக முஸ்லீம் outfits, tntjக்கு பணம் போயிருக்கிறதுக்கான எவிடன்ஸ் எடுத்திருக்காங்க.
N C S Tamil B J.
இது எதுக்கு ஜாஃபர் ஏன் இவங்களுக்கு ஏன் இப்படி கொடுக்குறாரு அப்படின்னு கேட்கும்போது, ஒருவேளை ஜாஃபருக்கு நாளை சிக்கல் ஏற்பட்டால் சமுதாயம் தன் பின்னால் நிற்கும்னு ஜாஃபர் நம்புகிறார். சிம்பிளாக சொல்கிறேன், tamilnadu bjp யில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகி ஒருவர் இந்த போதை மருந்தில் சம்மந்தப்பட்டிருந்தார். இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் நேரம் என்னப்பா பேசியிருப்பாங்க? எல்லாரையும் தான் நான் சொல்கிறேன். திருமாவளவன், ஜவாஹிருல்லா, முத்தரசன், மனசாட்சி வேண்டாம். நீங்களாம் எப்படி இப்போ மக்கள் நலனை பேணுவீங்க? இந்த கட்சிகள்லாம் என்ன கம்யூனிஸ்ட் பண்ணீங்களா? ரெண்டு சீட்டுக்காக எதையும் நீங்கள் கடந்து போவீங்க, பொறுத்துக்குவீங்க, அப்படி தானே?
N C S Tamil B J.
இந்த காணொலியிலே நீங்கள் பார்க்கலாம், அவர் குறிப்பிடுகிறார், பல்வேறு செய்திகளை சொல்கிறார். tamilnadu தௌஹீத் ஜமாத்திற்கு பணம் கொடுத்ததாக ஆதாரங்கள் இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். எப்படி ஆதாரம் அவருக்கு கிடைத்தது என்பது நமக்கு தெரியவில்லை. விசாரணை செய்து கொண்டிருக்கின்ற அதிகாரிகளிடத்தில் இருக்க வேண்டிய அந்த ஆதாரங்கள் எப்படி இவரிடம் வந்தது என்று தெரியவில்லை. நாம் இப்படியும் புரிந்து கொள்ளலாம், காவல்துறையை கூட நம்பாதவர்கள் இவரை நம்பி ஆதாரங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள் என்று கூட நம்பிக்கொள்ளலாம். ஆனால் அவர் பேசுகின்ற ஒரு விஷயம்தான் நம்மை மிகவும் உறுத்தலுக்குள்ளாக்கிறது. அதில் அவர் குறிப்பிடுகிறார், இந்த ஜாஃபர் சாதிக்கின் என்பவர் தமிழகத்தில் உள்ள எல்லா மதரசாக்களுக்கும் டொனேஷனை, அதாவது தன்னுடைய நிதி உதவி அளித்திருக்கிறார் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இது இதை மிகவும் ஆபத்தானதாக நான் நாங்கள் கருதுகிறோம். ஏனென்று சொன்னால், அவருக்கே நன்றாக தெரியும் இஸ்லாமிய சமூகம் எப்படி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறது, எப்படி சின்ன சின்ன விஷயங்கள் பெரிதப்படுத்தப்பட்டு அது சட்டத்தின் பார்வையில் கொண்டு நிறுத்தப்படுகிறது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். நாமும் பார்த்து கொண்டு தான் வருகிறோம். அதில் அவர் குறிப்பிடும்போது இன்னொரு மதரசாவில் நடந்த ஒரு சோதனையை பற்றி குறிப்பிடுகிறார். நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் வெளி உலகத்திற்கு, அதாவது இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக இந்த ஜாஃபர் சாதிக் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் மக்கள் பார்வைக்கு வருவதற்கு முன்பாக அந்த மதரசாவினுடைய மத்திய தேசிய புலனாய்வு முகமையின் சோதனை நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதற்கும் இதற்கும் தொடர்பு இருப்பது போல் அவர் நேரடியாக சொல்லாவிட்டால் கூட அவருடைய கருத்து அப்படி ஒரு செய்தியைத்தான் வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. இப்பொழுது அடுத்ததாக அவர் குறிப்பிடுகிறார், அவர் குறிப்பிடுகின்ற அந்த மதரசா விஷயத்துக்கு வருவோம்.
ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இருக்கின்ற மதரசாக்கள் எல்லாம் ஏதோ தீவிரவாதத்தை போதிப்பதாகத்தான் சங் பரிவார் அமைப்பினர் ஒரு பிம்பத்தை தங்களுக்கு இருக்கின்ற ஊடக பலம் மூலமாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து மீளுவதற்கே இந்த சிறுபான்மை சமூகம் தன்னந்தனியாக போராடி கொண்டிருக்கின்ற வேளையில இவரை போன்ற ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்கள் மூலமாக ஆதரவு கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நடுநிலை என்று சொல்லிக் கொள்கின்ற நண்பர் saukkusankar இந்த கருத்தை வெளியிட்டிருப்பது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் அவரிடம் எந்த முழுமையான ஆதாரமும் இல்லாத ஒரு சூழலில் ஒட்டுமொத்த அரபிக் மதர தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மதரசாக்களை குற்றம் சாட்டி இருக்கிறார் என்று சொன்னால் இதை அவதூறு மட்டுமல்லாமல் குழப்பம் விளைவிக்கக்கூடியது என்பதையும் நாம் மறுப்பதற்கில்லை. எந்த மதரசாவிற்கு கொடுத்தார், இந்த இந்த மதரசாவிற்கு இவ்வளவு கொடுத்தார் என்ற ஆதாரம் இருந்தால் நிச்சயமாக அது அது பற்றி விசாரணை மேற்கொள்ளப்படட்டும். அதில் தவறு இருந்தால் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்கப்படுவதிலே யாருக்கும் என்ற மாற்று கருத்தும் இருக்க முடியாது, முஸ்லிம்களுக்கு கூட. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் என்பது ஹலால் ஹராம் என்ற விஷயத்தில் உறுதியானது. நன்மையான காரியங்களுக்கு நன்மையான வழியில் ஈட்டிய பணம்தான் செலவழிக்கப்பட வேண்டும். எவையெல்லாம் தடுக்கப்பட்டதோ அதிலிருந்து வரக்கூடிய ஒரு சல்லி காசை கூட இதற்கு பயன்படுத்தக்கூடாது என்பதில் இஸ்லாமுடைய வரையறை தெளிவாக இருக்கிறது. இதை மாற்று சமூகத்தோர் நன்றாக அறிந்திருக்கிறார். அப்படி இருக்கையில இஸ்லாம் கடுமையாக வெறுத்து ஒதுக்குகின்ற ஒரு போதை வஸ்துவில் இருந்து வரக்கூடிய பணத்தில் தமிழகத்தினுடைய மதரசாக்களுக்கு வழங்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த குற்றச்சாட்டை நாம் அப்படி கடந்து சென்று விட முடியாது. இது குறித்து மிகப்பெரிய விவாதங்கள் ஒன்றும் இந்த சமூகத்தில் நிகழ்ந்ததாக தெரியவில்லை. தமிழகத்தினுடைய மூத்த அறிஞர் பி ஜெயினுலாதான் ஜெயினுலாப்தீன் மட்டும் தன்னுடைய காணொலியிலே அவரை பற்றி ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. அவருக்கும் இந்த ஜாஃபர் சாதிக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற ரீதியில திரு saukkusankar குறிப்பிட்டதை அவர் மறுத்திருக்கிறார். தான் எது இது போன்ற நபர்களை சந்தித்தது இல்லை, இது போன்ற எந்த தொடர்பும் யாரிடமும் இல்லை என்பதை அவர் மறுத்திருக்கிறார். இப்பொழுது நாம் ஏற்கனவே இந்த காணொலியில் பார்த்த அந்த மாதிரி காணொலியில tamilnadu தௌஹீத் ஜமாத்தை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். அதை பற்றி அந்த ஜமாத் நிச்சயமாக மறுக்கலாம். அவர்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு நிர்வாகம் இருக்கிறது. அவர்கள் அது குறித்து அவர்கள் அதை பொருட்படுத்துகிறார்களா, எப்படி இருக்கிறார்கள் என்பது அவர் அவர்கள் பிரச்சனை. ஆனால் மதரசாக்கள் என்பது ஒரு முழுமையான ஒரு ஒருங்கிணைப்பில் இல்லாத விஷயங்கள். ஆங்காங்கே இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய தன்னார்வத்தின் அடிப்படையில் பல வருடங்களாக நடத்தி வருகின்ற மதரசாக்கள் இந்த போதைப் பொருள் வரக்கூடிய நிதியில் செயல்படுகிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதோடு மாற்று சமூக மக்கள் மத்தியிலே இது குறித்தான பார்வைகள் வேறுபடும் என்பதையும் திரு saukkusankar பார்க்க தவறிவிட்டார் என்பதுதான் இதன் மூலமாக தெளிவு தெளிவாகிறது. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுவதிலோ அல்லது அவருடைய குடும்பத்தினரை பற்றி பேசுவதிலோ நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அந்த கட்சியினரும் அந்த குடும்பத்தினரும் அரசில் இருப்பவர்கள் தான். அவர்கள் அதற்கு போதுமான பதிலை கொடுக்க போகிறார்கள். ஆனால் எந்த கட்டமைப்பும் இல்லாத இது போன்ற ஒரு மதரசாக்கள் மீது, பள்ளிவாசல்கள் மீது ஒரு ஒரு விமர்சனத்தை அல்லது ஒரு அவதூறை பரப்புவது என்பது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. திரு நடுநிலையாளர் என்று சொல்லப்படுகின்ற திரு நண்பர் சவுக்கு சங்கரிடமிருந்து இது போன்ற வார்த்தைகள் வந்திருப்பது நமக்கு உண்மையிலேயே வேதனை அளிக்கிறது. ஒருவேளை இந்த காணொலியை அவர் பார்க்க நேரிட்டால் அவர் இதற்கான விளக்கத்தை அவர் தரலாம் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை நாம் பதிவிடுகின்றோம். அதே வேளையில் இது ஏதோ இஸ்லாமிய சமூகத்திற்கான விமர்சனம் என்பதால் நாம் பதில் சொல்கிறோம் என்பதற்காக அல்ல. இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தை முழுமையாக நாம் ஆய்வு செய்து வருகிறோம். ஒரு பாரதூரமாக விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தில் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நாம் எந்த கருத்தும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக இந்த விசாரணை இந்த விசாரணை என்பது எப்படி செல் சென்று கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் கூர்ந்து கவனித்து வருகிறோம். அந்த வகையில் நடிகரும் இயக்குனருமான ameer உடைய பெயர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது, இது பேசப்படுகிறது. தமிழகத்தினுடைய இளைஞராக இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினுடைய ஆதரவை பெற்றவராக இருக்கக்கூடிய சகோதரர் buhari அவருடைய பெயரும் இதில் அடிபடுகிறது. அது குறித்து கண்டிப்பாக நாம் பேச வேண்டியிருக்கிறது. அதை நாம் பேசத்தான் செய்ய வேண்டும். அதில் அவர்கள் இது குறித்து அவர்கள் இருவரும் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். அந்த விளக்கத்தை இஸ்லாமிய சமூகம் எப்படி எதிர்கொள்ளலாம் என்பது குறித்து நாம் விவாதிக்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை நாம் அடுத்த காணொலியிலே நாம் இதை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். தற்பொழுது இந்த காணொலியை சாராம்சமாக திரு சவுக்கு சங்கருடைய இந்த கருத்தை மீண்டும் ஒரு முறை வன்மையாக கண்டிப்பதோடு இது போன்ற கருத்துக்களை தெரிவிப்பதற்கு முன்பாக இதனுடைய விளைவுகளை அவர் யோசித்து பேச வேண்டும் என்று நட்போடு அன்போடு ஒரு கோரிக்கையாக வைத்து இது போன்ற செய்திகள் இனி வராமல் அவர் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி.